அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான போட்டித் தேர்வு கணக்கு 2009வது வருஷம் குரூப் 2 எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி. ஒரு நகரத்தோட மக்கள் தொகைங்கிறது எவ்வளோ சொல்லிட்டாங்க? 18,000. இது முதல் வருடத்தில் ஃபஸ்ட்டு வருஷத்தில் 10%-உம் இரண்டாவது வருடத்தில் 20%-உம் உயரமானால் 2 வருடம் கழித்த நகரத்தின் மக்கள் தொகை என்ன கேட்குறாங்க. இங்கே ஒரே விஷயத்தை கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம டேரெக்டாக எடுத்துக்கலாம். இங்கே ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன விஷயம்? முதல் வருடத்தில் 10% உயர்தான், ரெண்டாவது வருடத்தில் 20% உயர்தான். இந்த இடத்துல தான் நம்ம என்ன செய்யணும், முக்கியமாக கவனிக்கணும். ரைட்டா? நம்மளுக்கு இந்த மாதிரி தொகை அல்லது எண்ணிக்கையை கொடுத்து சதவீதத்தை கொடுத்து ஆண்டுகள் கொடுத்தாலே அது என்ன கணக்கு வரும்னா அசல் வட்டி விகிதம் நம்ம பார்த்துருக்கோம்ல. அப்போ A equal to P into 1 plus R by 100 power n. ஆனால் இந்த கணக்கில் நம்ம ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஏன்? முதல் வருடத்தில் 1% வரப்போகுது. எத்தனை சதவீதம்? 10%. அதே ரெண்டாவது வருடத்தில் அடுத்த வருடம் பார்த்தோம்னா எத்தனை பர்சன்டேஜ் வரப்போகுது? 20% வரப்போகுது. அப்போ இதை நம்ம பிரித்து எழுதணும். எப்படி எழுதுவோம்னு பார்ப்போமா? இப்போ பிங்கிறது அந்த பிரின்சிபல்னு சொல்லுவோம் நம்ம கணிதத்தை பொறுத்த வரைக்கும். அதில் இங்கே 1800ங்கிறது அவங்க கொடுத்துருக்க எண்ணிக்கை, சாரி 18,000, மன்னிச்சிருங்க 18,000. 1 ப்ளஸ் ஆறுங்கிறது முதல் வருடத்தில் எத்தனை பர்சன்டேஜ்? 10%. அப்போ பவர் 1 பெருக்கல். இரண்டாவது வருடத்தில் பவர் 1 கூட தேவையில்லை. இரண்டாவது வருடத்தை நம்ம தான் பிரித்து போடுறோமா? ரெண்டாவது வருடத்தில் எவ்வளோ பர்சன்டேஜ்? 20%. ரைட்டா? இவ்வளோ தான் கணக்கு. முதல் வருடத்தை தனியாக காட்டிட்டேன் 10%. இரண்டாவது வருடத்தை நான் என்ன செஞ்சுட்டேன்? தனியாக காட்டிட்டேன். ரைட்டா? அடிப்போமா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன கேன்சல் ஆயிரும்? ஓ 2 2, ஐ 2 10. ரைட்டா? 18,000 பெருக்கல். இது மேலே 1 இருக்குது, கீழே என்ன இருக்குது? 10 இருக்குது. இப்போ என்ன செய்யணும்? இது கீழே யாருமே இல்லைன்னா யார் இருக்கிறதா அர்த்தம்? 1 இருக்கிறதா அர்த்தம். குறுக்க பெருக்கணும், அவனையும் பெருக்கணும். ஏன்னா இடையில என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது. இடையில ப்ளஸ் இருந்தாலும் சரி மைனஸ் இருந்தாலும் சரி பின்னங்களை பொறுத்த வரைக்கும் குறுக்க பெருக்கணும், அவனையும் பெருக்கணும். குறுக்க பெருக்குவோமா? ஓர் 10 10, ஓர் 1 1, அவனையும் பெருக்குங்க. ஓர் 10 10. அதே தான் இங்கேயும். கீழே யாருமே இல்லைன்னா யார் இருக்கிறதா அர்த்தம்? 1 இருக்கிறதா அர்த்தம். குறுக்க பெருக்குங்க. ஓர் 5 5, ஓர் 1 1, அவனையும் பெருக்குங்க 5. ரைட்டா? 18,000. 10 1 கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 11/10. 5 1 கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 6/5. இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ரைட்டா? இப்போ நம்ம எதால் அடிப்போம்? 5ஆல் அடிப்போமா? ஓர் 5 5. வேணா தனியாக கூட அடிச்சு காட்டுவோம், இதிலே அடிக்க வேணாம். இங்கே என்ன இருக்கும்? 1800. 11 6 பெருக்குங்க 66. டிவைடட் பை என்ன கிடைக்கும்? 5. இப்போ அடிப்போமா 5ஆல்? ஓர் 5 5, மூவஞ்சு 15, பாக்கி 3, ஆறஞ்சு 30. இங்கே பாக்கி என்ன இருக்குது? ஒரு 0. இப்போ நம்மளுக்கு கையில் யார் இருக்கா? 360 பெருக்கல் 66. இந்த 360ஐயும் 66ஐயும் பெருக்கல் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா 23,760. 23,760. இதை உங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் எங்கே இருக்குது? Option C. Option C. நம்ம Adada Kanitham சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை தாங்க. அடுத்து மறுபடியும் திரும்ப ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். இங்கே ரெண்டு விதமான வட்டி விகிதம் இந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான வட்டி விகிதம் கொடுத்ததுனால அந்த ஆண்டுகளை நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன், அவ்வளோதான். முதல் ஆண்டுக்கு ஒரு வட்டி விகிதத்தை கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது ஆண்டுக்கு மற்றொரு வட்டி விகிதத்தை கொடுத்துருக்காங்க. பிரித்தோம்னாலே நம்ம கணக்கு என்ன ஆயிரும்? கணக்கு நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.